அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. எங்கள் பதிவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. எங்கள் சேனலை மொதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எண்டில் ஒரு லைக் பட்டனை மறக்காமல் தட்டிடுங்க. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தா, நிறைய பேர் நம்ம செடி வாங்கி வளர்க்குறக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவோம். ஆனால் நம்ம வாங்கிட்டு வந்து வச்ச உடனே அந்தந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த செடி சில டைம் பட்டு போயிடும். ஏன்னா அந்த என்ன உரம் அந்த மண்ணுக்கு கொடுக்கறது, வேர் எப்படி பிடிக்கும்னு, அந்த சத்துக்கள் எப்படி வந்து நம்மளுக்கு அந்த வேர் உறிஞ்சுங்கிறது தெரியாமல் நம்ம வெறும் தண்ணியை மட்டும் கொடுப்போம். செடிகள் சில டைம் பட்டு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி என்ன உரம் கொடுக்கறதுலாம் தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லிட்டு வரேங்க. இன்றைக்கி வந்து இந்த கோடை காலத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன உரம் எப்படி கொடுத்தா நம்மளுக்கு செடிகளில் இந்த மாதிரி நிறைய பட்ஸ், அதாவது ஒரே தண்டில் நிறைய பட்ஸு பூக்கள் வந்து வைக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொருள், அதாவது நம்ம காசே செலவு பண்ணாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய வெங்காய சருகும் பூண்டு தோல். பூண்டு தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. அதாவது பாஸ்பரஸ் சத்து, கால்சியம் சத்து, vitamin A, vitamin E, vitamin C எல்லாம் நிறைய இருக்குங்க. அதாவது இந்த செடி வந்து நல்லா வாடி இருக்கிறப்ப இதை நம்ம கொடுத்தா நல்லா எனர்ஜெட்டிக்காக வளருங்க, வேர்கள் நல்லா வளரும். அதுக்காக தான் இதை கொடுக்கறது. மெயினாக இந்த பூண்டு தோல்லாம் தூக்கியே போட்டுறாதீங்க. இது வந்து நம்ம ஹார்ட்டுக்கே ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட நான் துவரம் பருப்பு சேர்க்குறேன். இதில் நிறைய புரோட்டீன் சத்து இருக்குது. அதுக்கப்புறமா வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது குளிர்ச்சி, அதாவது வேரை வந்து நம்ம குளிர்விக்கிறதுக்காக கொடுக்கறது தான் இந்த வெந்தயங்க. வெந்தயம் வந்து இந்த டைமில் தான் நம்ம கொடுக்கணும். அவ்வளோ செடி வந்து அழகாக வளரும். ஏன்னா இந்த கோடை காலத்தில் மெயினாக சம்மர் சீசன் வந்தாவே வெந்தயம் வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் ஊற வச்சோ இல்லை இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சோ நீங்கள் கொடுங்க. இந்த துவரம்பருப்பு வந்து நீங்கள் கொடுக்க மறந்துடாதீங்க. ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த துவரம்பருப்பை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள். செடி க்ரோத் அவ்வளோ நல்லா அழகாக வளருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கிச்சன் வேஸ்ட் எது இருந்தாலும் ஒன்றா சேர்த்து கொடுத்துக்கலாங்க. பூண்டு தோல் இன்றைக்கி, அதுக்கப்புறமா இஞ்சி தோல். இஞ்சி தோலில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ எல்லாமே நான் மிக்சியில் அரைச்சிருக்கிறேங்க. இப்போ அரைச்சிட்டு இது எல்லாமே என்ன பண்ணுறேன்னா, இதோட வந்து நான் கிழங்கு, இந்த கிழங்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது மரவள்ளி கிழங்கு, இதனுடைய தோல் வந்து இந்த செடிகளுக்கு உரமாக கொடுக்குறப்ப நம்மளுக்கு அந்த வேர் கால்கள் வளர்ச்சியாக அந்த நுண்ணுயிர் பெருக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. வேர் கால்களில் தான் நம்மளுக்கு நுண்ணுயிர் பெருக்கம் ஜாஸ்தி இருந்தால் தான் நம்மளுக்கு மேலே செடி வந்து அழகாக வளரும். இதை வந்து நல்லா அரைச்சி, அதாவது ஒரு கேரட் துருவலில் நல்லா அந்த கிழங்கை துருவிட்டு அந்த தோலோட மிக்சியில் அரைச்சி இதை நல்லா அதாவது நொதிக்க விட்டுருணுங்க. எந்த அளவுக்கு நொதிக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு நுண்ணுயிர் பெருக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். இதை எல்லாமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அப்படியே நான் செட் பண்ணி ஒரு 4 நாளைக்கு அப்படியே வச்சிட போகிறேன். நொதிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், 4 நாளைக்கு அப்புறம் நல்லா நொதிச்சு வந்திருக்குது. இப்போ இதை வந்து தண்ணியில் டைலூட் பண்ணிக்கலாம். நீங்கள் நொதிச்சு வந்திருக்கிறத இன்னும் நீங்கள் பார்க்கணுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நுண்ணுயிர் இருக்குது. இதை வந்து நம்ம தண்ணியில் டைலூட் பண்ணி எல்லா செடிகளுக்கும் கொடுக்குறப்ப வேர் நல்லா குளிர்ச்சியாகும். நிறைய அடி மண் வரைக்கும் நம்மளுக்கு நுண்ணுயிர் பெருக்கம் இருக்கும். நம்மளுக்கு அந்த மண் நல்லா சக்தியாக இருக்குங்க. நல்லா அடர்த்தியாக வந்து மண் அடர்த்தியாக இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு அந்த வேர் தண்டு வந்து நல்லா வலுவாகி நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இலைகள் நல்லா அடர்த்தியாக வளருங்க. இது ரொம்ப ரொம்ப மெயினு. இந்த பதிவை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த உரம் வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. உங்கள் வீட்டு நான் பூச்செடிக்கு மட்டும் சொல்கிறது இல்லைங்க, காய்கறி செடிக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் தரைதளத்தில் வச்சாலும் சரி, மாடி தோட்டத்தில் வச்சாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அது இல்லாமல் மெயினாக சூரிய வெளிச்சம், அதுக்கப்புறமா நிறையா அந்த இலைகளுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். இதுதாங்க மெயினான செடி வளர்ப்புக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப மெயினு. 2 தடவை வெயில் காலமாக இருந்தால் எந்த வித எங்கே வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து அதுக்கு வந்து தண்ணி இது பண்ணுங்கள். இது வந்து ஸ்னேக் பிளான்ட்டுங்க, எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறோம். அதில் பாருங்கள் அழகாக பூ பூத்துருக்குது. இன்றைக்கி அதை தான் வீடியோ எடுத்திருக்கிறேன். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்னேக் பிளான்ட்டில் இந்த மாதிரி நான் பூ பூத்துருக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதனால் வீடியோ எடுத்து உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ரோஜா செடியை அழகாக வளர்த்தி பாருங்கள். நிறையா ஒரு தண்டுலேயே நிறையா மொட்டுக்கள் நிறையா வைக்குங்க. பூக்கள் நல்லா பெருசு பெருசாக அடர்த்தியாகவும் வளரும். நம்மளுக்கு வேர்க்கால்களும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.